அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா பீட்ரூட் மசாலா தான் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் தேங்காய் ரெண்டு சில் போட்டுக்கலாம், ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம், மூணு வரமிளகா போட்டிருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சிட்டு வந்துடலாம். வரமிளகா உங்களுக்கு இன்னும் வேணுன்னா எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்து போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை வரமிளகா போட்டுக்கலாம். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாதனால பெருசு போட்டிருக்கேன். பெருசில் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் நல்லா வதக்கிட்டு பீட்ரூட் போட்டுக்கலாம். பீட்ரூட்டும் நல்லா வதக்கிட்டு நம்ம இப்போ அரைச்சதையும் அதிலே போட்டுக்கலாம். இது போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு மூடி வச்சுக்கலாம். இந்த பீட்ரூட் மசாலா வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் கொஞ்சம் சிம் பண்ணி கொதிக்க வைங்க. இப்போ காய் நல்லா வெந்து வரும். நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.